நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். காங்கேயம் அப்படின்னு சொன்னாவே நமக்கு நினைவுக்கு வருவது காங்கேயம் ரக மாடுகள் தாங்க. அந்த அளவுக்கு ஃபேமஸான இந்த காங்கேயம் ரக மாடுகளில் இந்த பசுமாடு, காரி பசுமாடு விற்பனைக்காக இருக்குதுங்க. இந்த மாடுக்கு இப்போ பார்த்தீங்கன்னா மூணு வயது ஆகுதுங்க. ஒம்பது மாதம் சினையாக இருக்குதுங்க. இன்னும் ஒரு வாரத்தில் கன்று போட்டுரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு மேலே வந்தால் நான் கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தாங்க. ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா நான் சொல்லியிருந்தேன் அறுபதாயிரம் ரூபாய்க்கு மேலேன்னு. இப்போ வந்து ஒரு பத்து ரூபா கம்மியாக கூட நம்ம கொடுக்கலான்னா அர்ஜென்ட்டு அப்படின்னு சொல்கிறதுனால விற்பனைக்கு சொல்லியிருக்காங்க. உங்களில் யாருக்காவது வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இவருடைய நம்பர் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேங்க. அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி கேட்டு வாங்கிக்கலாங்க. நல்ல தரமான காங்கேயம் பசுமாடு வேணுங்கிறங்க நண்பர்கள் கண்டிப்பாக வந்து இவங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். இப்போ மடி நல்லாவே இறங்கியிருக்கு அப்படிங்கிற தகவலும் நமக்கு சொல்லியிருந்தாங்க. இது வந்து கொஞ்சம் பழைய வீடியோ தாங்க. பார்க்குறதுக்கு மாடு ரொம்ப சூப்பராக இருக்குது. பெண்கள் கூட இதை வந்து நம்ம பராமரிக்கிற அளவுக்கு ரொம்ப வந்து அமைதியான ஒரு காங்கேயம் பசு மாடு தாங்க. இதை வளர்க்குறவங்களே வந்து ஒரு பெண்ணுங்கிறதுனால நீங்கள் வீடியோலேயே பார்த்துருப்பீங்க, எவ்வளோ வந்து அமைதியாக அவங்களோட வந்து ஒத்துழைப்பு கொடுக்குது அப்படிங்கிறத பார்த்தாவே உங்களுக்கே தெரியும். லாஸ்ட் டைம் நான் வீடியோ போட்டிருந்தப்ப நிறைய நண்பர்கள் கொஞ்சம் விலை குறைவாக இருந்தால் நான் எடுத்துக்கிறேன்னா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அவங்களுக்காக தான் இப்போ நல்ல தரமான ஒரு காங்கேயம் பசுமாடை வந்து மிக மிக குறைந்த விலையில கொடுக்கறதுக்கு அவங்க ரெடியாக இருக்காங்க. வேணுங்கிற நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அதுவரை நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.